கடந்த முப்பது ஆண்டு காலமாக தமிழ் இலக்கிய உலகில் தமது கவிதை, கதை, கட்டுரை மற்றும் நாட்டுப்புற பாடல்கள் வாயிலாக தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கிறார் கவிஞர் நாகை ஆசைத்தம்பி. அவரது படைப்புகளை YouTube வழியாக உங்களிடம் சேர்ப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வணக்கம் தோழர்களே, இன்று கள்ளக்குறிச்சி மாவட்ட தமிழ்ச்சங்கம் சார்பாக மூத்த தமிழ் அறிஞர்களுக்கு முடிசூட்டு விழாவும் தகைசால் தமிழ் பணி செல்வர் என்ற விருதும் வழங்கப்படுகிறது. அந்த விருது எனக்கும் அளிக்கப்படுகிறது என்பதை பெருமையுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
இருக்கின்ற வருகை புரிந்துள்ள கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மலையரசன் அவர்கள், பாராட்டு பெறுபவர்கள் நூலுக்கான பரிசு பெறுபவர் முனைவர் அண்ணன் அருணை தொல்காப்பியன், தமிழ்ச்சங்க விருது பெற்ற பாவலர் சண்முகம் பிச்சைப்பிள்ளை, அகவை முதிர்ந்த தமிழறிஞர் உதவித்துறை தலைவர் அண்ணன் ஆறுமுகம், அண்ணன் கருணாநிதி.